பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அறிவிக்கும் ஐ.நா. தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்த இந்தியா. அமெரிக்காவில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொது சபையின் காசா போருக்கு தீர்வு காணும் நியூயார்க் பிரகடனம் மீது நேற்று வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இந்த பிரகடனத்திற்கு 142 நாடுகள் ஆதரவாகவும் 10 நாடுகள் மட்டுமே எதிராகவும் வாக்களித்தன. மேலும் 12 நாடுகள் வாக்களிப்பிலிருந்து விலகின. இஸ்ரேலை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் வகையில் முந்தைய தீர்மானங்களில் வாக்களிப்பதை தவிர்த்து வந்த இந்தியா இந்த நியூயார்க் தீர்மானத்தில் பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக மாற்றுவதற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளது. பல தசாப்தங்களாக இந்தியா இரு நாடுகள் தீர்வை ஆதரித்து பாலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக அறிவிக்க எப்போதும் முயற்சித்து வந்தது. ஆனால் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு இஸ்ரேலுக்கு ஆதரவாக போக்கை கடைபிடித்து வந்தது. இந்த நிலையில் தற்போது பாலஸ்தீன சுதந்திரத்திற்கு வாக்களித்து இஸ்ரேலை இந்தியா அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. பாலஸ்தீன பிரச்சினைக்கு அமைதியான தீர்வு மற்றும் இருநாட்டு தீர்வை மேம்படுத்துதல் குறித்த நியூயார்க் பிரகடனம் என்ற தலைப்பிலான இந்த முன்மொழிவு பிரான்ஸ் மற்றும் சவுதி அரேபியாவால் முன்வைக்கப்பட்டது. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வர கூட்டு முயற்சிகள் அவசியம் என்றும் இரு நாடுகள் ஃபார்முலா மூலம் மட்டுமே நியாயமான நீடித்த தீர்வு சாத்தியமாகும் என்றும் நியூயார்க் பிரகடனம் கூறுகிறது. அதே நேரம் இந்த பிரகடனம் அக்டோபர் 7, 2023 அன்று இஸ்ரேல் மீதான ஹமாஸின் தாக்குதல்களை கண்டிக்கிறது. ஹமாஸ் அனைத்து பணைய கைதிகளை விடுவித்து காசாவில் அதிகாரத்தை கைவிட்டு அதன் ஆயுதங்களை பாலஸ்தீன அதிகார சபையிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று பிரகடனம் கோருகிறது. 2023 முதல் காசா மீதான இஸ்ரேல் தாக்குதல்களால் 64,750 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் பெரும்பகுதியினர் பெண்கள் மற்றும் குழந்தைகளை என்று ஐநா மதிப்பிட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலால் உருவாக்கப்பட்ட பட்டினியால் கடந்த மாதங்களில் மட்டும் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்திய அரசு பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அறிவிக்க ஆதரவு தெரிவித்ததுதான். இந்தியா எடுத்துள்ள இந்த நிலைப்பாட்டை தொடர்ந்து தாயக தமிழர்களும் புலம்பெயர்ந்த தமிழர்களும் இந்திய தமிழீழத்தில் நடைபெற்ற இனப்படுகொலைக்கு நீதி வழங்க முற்படுமா, மௌனம் கலைத்து தன் ஆதரவை ஐநா மன்றத்தில் வெளிப்படுத்துமா என்ற எதிர்பார்ப்புகளோடு காத்திருக்கின்றன. தமிழீழத்தை சுதந்திர நாடாக அறிவிக்க வேண்டும் என்ற நீண்ட போராட்டத்திற்காக மரணித்த உயிர்களுக்கு நீதி கிடைக்க இனியாவது இந்தியா முன்வர வேண்டும். தமிழீழம் குறித்து உலகம் முழுவதும் புலம்பெயர்ந்த தமிழர்களிடம் சுதந்திர பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கைக்கு இந்தியா தன் ஆதரவை வெளிப்படுத்த வேண்டும். தமிழின அழிப்புக்கு ஐநா மேற்பார்வையில் சுதந்திர சர்வதேச விசாரணை நடத்த வேண்டும். பாலஸ்தீனத்திற்கு நீதி வழங்க துணையாக இந்திய அரசு நிற்கிறது. அதேபோல் தமிழீழத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் இந்திய மத்திய அரசு துணையாக நிற்க வேண்டும். தமிழர்களின் குரல் உலக அரங்கில் எதிரொலிக்குமா? இந்திய அரசின் பதிலுக்காக காத்திருப்போடு தமிழினம்.